வணக்கம். உலக எங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, இந்த நல்ல நாளை உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. தொடர்ந்து நாம் கடகலக்கணத்தின் பாவகம் 1லிருந்து 12 வரை பாவக பலன்களை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. இன்றைய நாளில் நாம் ஆறாம் பாவகம் பற்றி பார்க்க போகிறோம். கடகலக்கணத்திற்கு ஆறாம் பாகமும் தனுசு வீடு ஆகும். இந்த வீடு குருவினுடைய வீடாகும். குரு 6, கடகத்திற்கு 6 மற்றும் 9 வீட்டுக்கு அதிபதி ஆகிறார். இந்த இடத்தில், அதாவது தனுஷில் குருவின் வீடாக இருந்த போதிலும் எந்த கிரகமும் உச்சமோ நட்பு பகை என்று எந்த கோள்களுக்கும் இல்லை என்பது கிடையாது. ஆறாம் இடம் தீய இடமா பாவ ஸ்தானமா கேள்வி. அனைத்து லக்கணங்களுக்கும் ஆறாம் இடத்தில் நன்மை என்றால் அடிமை தொழில், ஊழியம், வேலைவாய்ப்பு குறிப்பிடும் இடம் ஆகும். இந்த ஆறாம் இடத்தை கொண்டு இந்த ஆறாம் இடத்தில் எந்த கிரகமும் இன்றி காலியாக இருப்பது நன்மை அளிக்கும். தாயாதிகள் உறவு, பணியாட்கள் துரோகம் அல்லது விசுவாசம், கொடுத்த கடன் பணம் திரும்ப வருமா வராதா, அரச தண்டனை, அபராதம், சித்தப்பிரமை, அறுவை சிகிச்சை, விஷகண்டம், விபத்து, பயணங்களால் பயங்கரமான ஸ்தானமாகும் இந்த இடம். ஆறாம் பாவம் காலை வாரிவிடும். இந்த இடத்தை பொறுத்தவரை ருணரோக சத்ரு ஸ்தானமாகும். கடன், நோய், பகை, ஞானம், மறைவு, பங்காளிகளுடைய வழக்கு, இதை பற்றி குறிப்பிடக்கூடிய வெற்றி தோல்விகளையும், கல்வியில் தேர்ச்சி அல்லது அரசாங்க பகை, எடுபடி ஆட்கள், குத்தகைக்காரர்களுடைய நிலை, கால்நடை வளம், இந்த உடல் உறுப்புகளை அடிவயிறை குறிக்கும். எதிரிகள், அதாவது யோகம் என்ற குரு இருப்பின் இங்கு எதிரிகள் அஞ்சுவார்கள். எனவே இந்த இடத்தில் குரு இருப்பது நன்மை. பாவகிரகங்களாக சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேதுவை இருப்பது யோகம் ஆகும். மற்றவை பாதகமான பலன்களே என்பது ஜோதிட விதி சாஸ்திரமாகும். இந்த ஆறாம் அதிபதி 6, 8, 12 மறையாமல் இருக்க வேண்டும். அப்படி மறைந்தால் விரயங்கள் குறையும். குருவினுடைய வீடு தனுசு. விரோதமுடையவர்கள், மெலிந்த சரீரம் இருக்கும், நோயுடையவர், தாயும் தாய்மாமனுக்கும் நோயுடையவர்கள், சத்துருக்கள் இவரை விட்டு விலகியே இருப்பார்கள். இந்த இடம் பகை நீச்சம், அதாவது இந்த ஸ்தானம் ஆறாம் ஸ்தானாதிபதி பகை நீச்சம், அஸ்தங்கம், சிறைவாசம், மருத்துவ செலவு, தாயாதிகள் குழப்பம், கலகம், தொல்லை, சிரமங்களான பலன்கள் பற்றி குறிப்பிடக்கூடிய ஒரு இடம் ஆகும். இந்த இடத்தை பொறுத்தவரையிலும் யார் மூலமாக எதிரிகள், எதிர்ப்புகள், பகை வரும் என்று பார்த்தால், சூரியன் ஆறாம் இடத்தை இடம்பெற்றால் பிதா வர்க்கத்தினாலும், சந்திரன் உடைய வீடாக இருந்தால் இடம்பெற்றாலோ மாதா வர்க்கத்தினாலும், சூரியன் இருந்தால் அரச ஆதரவும், தாயாருக்கு பிணி, சந்திரன் இருந்தால் அரச பயம், அதிக பகைவர், சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆறாம் பாவத்தில் செவ்வாய், எனவே சகோதரர்களால் வம்பு வழக்கு பகை. இந்த இடத்தில் செவ்வாய் இருந்தால் வெற்றி, அரசு ஆதரவு, தாய் மாமனுக்கு ஆகாது. இந்த ஆறாம் இடத்தில் புதன் இருந்தால் அம்மான் வகைராக்கள் மூலமாக பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், எதிரிகள் என கூறலாம். இந்த இடம் உடைய சகோதரர்கள் வெற்றி, அரசு ஆதரவு, தாய்மாமனுக்கு ஆகாத புதன் அம்மான் வகைகள் மூலமாக பிரச்சனைகள் வரும், வம்பு வழக்குகள், நண்பர்கள் விரோதம், முன்கோபம், சண்டைகள் வரலாம். இந்த ஆறாம் பாவத்தில் சனி பணியாட்களால் பிரச்சனை, வம்பு வழக்குகள், அவர்கள் மூலமாக விரயங்கள், நஷ்டங்கள், தாய் சுகம் இருக்காது, அரசு ஆதரவு, நோய் இருக்காது, பகை இருக்காது. சனி ராகு இருந்தால் தந்தை வழி பாட்டனார், குரு கேது இருந்தால் தாய் வழி பாட்டனார், குரு இருந்தால் ஆறாம் இடத்தில் நோய், தாய் மாமனுக்கு பிணி, சுக்கிரன் இருந்தால் திருட்டு பயம், மாந்திரீகம், கெடுதல்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த இடம் ஆட்சி உச்சம், நட்பு, சுப பலன்கள், அசுப பலன்கள் குறையும். லக்னாதிபதி ஆனவர் குறிப்பாக ஆறில் இடம்பெறுவது, அதாவது 3, 6, 10, குறிப்பாக ஆறாம் பாவத்தை பார்ப்பதால் ஆறாம் பாவத்தில் லக்னாதிபதி இடம்பெறுவது நன்மை. கூடவே சுபகிரகங்கள் சேர்ந்திருப்பதும் நன்மை. சுபகிரகங்கள் பார்த்தால் நன்மை, அல்லது ஆறாம் அதிபதியுடன் சுபகிரகங்கள் கூடியிருந்தால் நன்மை. இது ஜோதிட விதி. கோச்சார குரு சஞ்சாரம் அசுப பலன்களை கொடுக்கும். ஆறாம் இடத்தில் கோச்சாரத்தை அடிப்படையில் கோச்சார குரு சஞ்சாரம் செய்யும்போது அசுப பலன்கள் நிகழும். கலத்திரத்தை பற்றி குறிப்பிடும்போது, மனைவி பற்றி, நண்பர்கள் பற்றி குறிப்பிடும்போது நாம் ஏழாம் பாவத்தில் கூறியபடி அசுப பலன்களே நடக்கும். விழாவாரியாக நீண்ட உதாரணங்கள் ஏழாம் பாவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆறாம் இடம் அதிபதி பகைவர்கள், பாவகத்தில் பங்காளிகள் பகை அல்லது சகோதரர்கள் பகை, இவர்கள் மூலமாக குழப்பம், குழப்பம், முன்னேற்றத்தினுடைய தடைகள் ஏற்படும். இந்த இடத்தில் நன்மை சூரியன் இடம்பெறுவது நன்மை. 7 மற்றும் அதாவது ஆறாம் பாவாதிபதி 7 அல்லது 11 இடம்பெறுவது நன்மை. மேலும் 2, 10 இருப்பது சிறப்பு, சுயநலவாதியாக இருப்பார். 2 மற்றும் 10 இருந்தால் அயல்நாட்டு வேலை, வருமானம், வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு. ஆறாம் அதிபதி 8, 12 மறைவு பெற்றிருந்தால் நோயாளியாகவும் கீழ்த்தரமானவராகவும் அந்நிய ஸ்திரீகள் சேர்க்கையும் கொடுமைகள் செய்பவராகவும் விளங்குவார். எனவே இந்த ஆறாம் பாவகத்தை பொறுத்தவரை 4 என்று சனி ராகு கால்நடைகளால் தீமை விளையும். ஆறாம் அதிபதி 4 தரித்திரம், எடுபடி வேலை, வீடு நிலம் கடனில் மூழ்கி இருக்கும். தாயார் ஒழுக்கம் கேள்விக்குறியாக இருக்கும். கஷ்ட ஜீவனம், சிறை படவும் வாய்ப்புகள் ஏற்பட்டுவிடும். குருவுக்கு சந்திரன் 6, 8, 12, அதாவது குறிப்பாக குருவுக்கு 6 இந்த 6 அதிபதி இடம்பெற்றால் சகடை தோஷமாகும். இது சிறப்பு அல்ல. மேலும் இதனை பற்றி ஆறாம் பாவத்தினை பற்றி நாம் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கடகராசிக்கு கடக லக்கணத்திற்கு மட்டுமல்ல, இது பொதுவாக அனைத்து ஆறாம் பாவகங்களுக்கு குறிப்பிடப்பட்டுள்ள பலன்கள் ஆகும். இது ஆறாம் பாவகம் கடக லக்கணத்திற்கு. இந்த ஆறாம் பாவகத்தில் எந்த கோள்களும் இல்லாமல் இருப்பது நன்மை தரும். எனவே ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து இந்த ஆறாம் பாவத்தினுடைய காரகத்துவங்களை நாம் சீர்தூக்கி பார்ப்பது நன்மை அளிக்கும். எனவே ஆறாம் பாவகத்தில் உடைய பார்வை மற்றும் ஆறாம் பாவாதிபதியுடன் சேர்ந்த கிரகம் அல்லது ஆறாம் பாவாதிபதியினுடைய நிலைமை என்று எடுத்துக்கொள்ளலாம். எனவே இவர் நண்பர்கள் விரோதமுடையவர்கள், மெலிந்த சரீரம், நோயுடையவர், தாய்மாமனுக்கு தோஷங்கள், சத்துருக்கள் இவரை விட்டு விலகியே இருப்பார்கள்.
பகை நீச்சம் அஸ்தங்கம் ஏற்பட்டால் சிறைவாசம், மருத்துவ சிறப்பு மற்றும் தாயாதிகள் வழியில் குழப்பங்கள், கலகங்கள், தொல்லைகள், சிரமங்கள் ஏற்படும். எனவே இந்த கடக லக்கணத்தை பொறுத்தவரை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளதில் 12 முதல் 6 பாவங்கள் வரை இதுவரை பார்த்துள்ளோம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் பொதுவாக இந்த கடக லக்கணத்திற்கு இந்த பாவங்களில் உடைய பலன்களை அறிந்து பயனடைய எல்லாம் வல்ல நவக்கோள்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி உங்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்க வாழ்த்துகிறேன். ஏனென்றால் அனைத்து பாவங்களில் கடக லக்கணத்திலேயே அதிகமான நவக்கோள்கள் பகை பெற்றிருந்ததால் அந்த பாவங்களில் அந்த கிரகங்களுடைய நாள் ஏற்படக்கூடிய சிரமங்கள், பகைவர்களால் ஏற்படுற சிரமங்களை தொடர்ந்து உங்களுடைய விழிப்புணர்ச்சிக்காக இந்த தகவல்களை உங்களுக்கு வழங்குவதில் மிக பெருமை அடைகிறேன். எனவே இந்த வகையில் ஒரு பாவகத்தினுடைய பலன்களை எடுப்பதில் ஒரு கிரகம் மட்டும் இருந்தால் எளிமையாக பலன்கள் எடுத்து விடலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கும்போது அதனுடைய பலன்கள் எடுத்து உங்களுக்கு பலன்களை தருவதில் மிகவும் சிக்கல்கள், அனுபவங்கள் தேவை என்று குறிப்பிட வேண்டியதன் அவசியமாகும். யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்களை வையகம் பெறக்கூடாது என்ப விழிப்புணர்ச்சிக்காகவும் ஒரு சிந்தனைக்காகவும் உங்கள் முன் அளிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பாடறியேன், படிப்பறியேன், பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன், எழுத்தறியேன், இலக்கணமும் நான் அறியேன். தொடரும். நன்றி, வணக்கம்.